அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் A.S.சிவக்குமார். ரிஷப ராசிக்கு உண்டான தை மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மனசில் என்ன நினச்சிங்களோ அதெல்லாமே நிறைவேறும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் சார்ந்த தேடுதல் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் வரைக்கும் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதம் இந்த தை மாதம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். தொழில் வகை முன்னேற்றங்கள் உண்டு. குறிப்பாக இதெல்லாமே இந்த மாதம் வரப்போகுது. தொழில் வகை முன்னேற்றங்கள் உண்டு. வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றங்கள் இந்த ஆண்டு கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு தை மாதமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 7 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இந்த மாதம் 7 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். அதே போல் உங்கள் ராசிக்குடைய கிரகம், உங்களுடைய ராசிக்குடைய சுக்கிரன் உங்களுக்கு ஒரு அற்புதமான இடத்துல இருக்கார். இந்த மாதம் நல்ல இடத்துல இருக்கார். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்ப்பதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. முதல் குழந்தை வைத்துக்கொண்டு இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்யலாம். திருமண தடையே இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த முதல் முயற்சி எடுக்கிறவங்க இந்த மாதம் தை மாதம் எடுக்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்கள் வாழ்விலும் ஒளி பிறக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதம் தான் அந்த தை மாதம். சிலருக்கு அத்தை வழி உறவு சுமூகமாக இருக்கக்கூடும். அத்தை வழி உறவுகளில் வந்து சின்ன சின்ன விரிசல்கள் இருந்தாலும் இந்த மாதம் அந்த அத்தை வழி உறவுகள் சுமூகமாக இருக்கும். பெண் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வீட்டிற்கு நீங்கள் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய காலம் இது. ஆடம்பர பொருட்கள், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான அனைத்து சுகபோக ஆடம்பர பொருட்களும் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்கள் பேச்சை அனைவரும் ரசித்து கேட்பாங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சை மற்றவர்கள் ரசித்து கேட்பார்கள். காதல் திருமணம் உங்கள் நண்பர்களுக்கு ஏற்படும். உங்கள் நண்பர்கள் வழியில் காதல் திருமணத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு பெண்ணை பார்த்து காதல் புரிய நேரிடும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து சாதகமான மாதமாக இருக்குது. திருமண தம்பதிகள் அற்புதமான மாற்றத்தை இந்த மாதம் காண முடியும்.
வியாபாரிகளுக்கு பெண் வாடிக்கையாளர் அதிகமாக வருவாங்க. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன செய்யும்? பெண் வாடிக்கையாளர் உங்களுக்கு அதிகம் வருவாங்க இந்த மாதம் பாருங்கள். தொழில் சார்ந்த மாற்றங்கள் உண்டு. வியாபாரிகளாக இருந்தால் தொழில் சார்ந்த மாற்றங்கள் உண்டு. தொழில் சார்ந்த கடன் உதவி கிடைக்குமான்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும். அதிலும் பார்த்திங்கன்னா இந்த நீர் சார்ந்த தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு, நெய் சார்ந்த பொருள் விற்பனை செய்பவர்களுக்கு, அந்த ஸ்வீட் கடையாக இருக்கலாம், நெய் தனியாக விற்கலாம், அந்த வகை தொழில் இருப்பவங்களுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்த சிலருக்கு மாற்றக்கூடிய சூழல் வரலாம். அப்படி வந்தால் அந்த நல்ல மாற்றம் தான் மாற்றிக்கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஒரு நல்ல அனுகூலமான மாதமாக இருக்குது. சிலருக்கு பயணம் சார்ந்த தொழில் அமையும். தொழில் பாருங்கள், பயணம் சார்ந்த தொழிலே உங்களுக்கு அமையும். சிலருக்கு உணவு தொழில் கைகூடும். ஏன்னா ரிஷபராசிக்கே வந்து பார்த்திங்கன்னா உணவு தொழில் என்பது அற்புதமாக இருக்கும். சிலர் தொழில் முறை மாறும். காலை நேரம் வேலைக்கு போகிறவங்க இரவு நேரமாக மாற்றுவாங்க. அப்படி இரவு நேரமாக செய்வதும் அவங்களுக்கு சிறப்பு. விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களால், விளை பொருட்களால் ஆதாயம் ஏற்படும். தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய இடத்துக்கு பெண்கள் அதிகமாக வேலைக்கு வரக்கூடிய காலம் இந்த மாதம். அவங்களை அதிகமாக வேலைக்கு வைக்கலான்னு இந்த மாதம் அவங்கள வேலைக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கடல் சார்ந்த தொழில், யாரெல்லாம் கடல் சார்ந்து ஒரு தொழில் செய்கிறீங்களோ, மீனவர்களாக இருக்கலாம், மீன்பிடி தொழிலாளர்கள், மீனவர்கள், கடல் தாண்டி வேலைக்கு போகிறவங்க, கப்பலில் வேலைக்கு போகிறவங்க, மரைன் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த மாதம் கொடுங்க. ஏன்னா 7 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. அது சினிமா தொழில் இருக்காங்க பார்த்தீங்களா, மீடியா தொழில், சினிமா தொழில், இவங்களுக்கு எல்லாமே சிறப்பான மாதம் தை மாதம். உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இருக்கக்கூடிய இடமே அழகாக வச்சுக்குவீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை ஆடம்பரமாக மாற்றுவீர்கள். அந்த பொருட்களை அழகாக வைத்துக் கொள்வீர்கள். உங்கள் தொழில் நிறுவனத்தை அழகாக வச்சுக்குவீங்க. உங்கள் வீடு முன்பை விட இப்பொழுது அழகாக காட்சியளிக்கும். ஜவுளி வியாபாரம் செய்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் மற்றும் இந்த பியூட்டி பார்லர் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு ஒரு ஏற்றமான மாதம் இந்த மாதம். நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த மாதம் சாதகமாக இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், அந்த 7 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்குது.
அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் ஸ்டால் வச்சுருக்காங்களே, பழக்கடை, ஃப்ரூட் ஸ்டாலு, இவங்களுக்கும் இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் பாருங்கள், எந்த மாதமும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு தர்ம சிந்தனை மேலோங்கும். தர்மம் செய்யலாம், மற்றவங்களுக்கு உதவிகள் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இந்த மாதம் வரும். தாய் தந்தையருக்கு நிறைய உதவி செய்வீங்க. உங்கள் தந்தைக்கு இந்த மாதம் வந்து கோவிலில் ஒரு பக்தி அதீத அளவில் ஏற்படும். அது சார்ந்த தொடர்புகள் உங்கள் தந்தைக்கு உண்டு. ட்ரஸ்ட்டு போன்றவற்றில் உங்கள் தந்தை ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பாருங்கள், உங்களுடைய அப்பாவுக்கு கூட வளர்ச்சி உண்டு. உங்களால் உங்கள் தந்தைக்கு, தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சிகள் உண்டு. மலை கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மலை பிரதேசத்தில் உள்ள மலை கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதே போல் இந்த தந்தை வழியில் இருக்க சிறிய கடன் பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், அதெல்லாம் இந்த மாதம் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிவ பூஜை செஞ்சுட்டு வர சொல்லுங்கள் உங்கள் தந்தையை, நிச்சயமாக ஒரு மாற்றம் அவருக்கு கிடைக்கும். யாரெல்லாம் தந்தையை முன்னிறுத்து அந்த நிர்வாகம் உங்கள் குடும்பத்தில் நடக்குதோ அவர்கள் எல்லாமே அந்த குடும்பம் பொருளாதார வகையில் உயரும். உங்களுக்கே பாருங்கள், இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப நாளாக இருக்கேன், ஒரு மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கேன், சரியாகலை அப்படின்னா இந்த மாதம் ஒரு மருத்துவரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மருத்துவம் உங்களுக்கு நன்மை பயக்கும். ஓட்டு வீட்டில் வந்தவங்க மாடி வீட்டுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் ஒரு உயர்வான மாதமாக இருக்கிறது. குருமார்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். குருமார்களோட ஆசீர்வாதம் உண்டு. பெரிய மனிதர்களின் நட்பு ஏற்படும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும் இந்த மாதம். யாரெல்லாம் பெரிய பெரிய படிப்புகளுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் கல்வியாளர்களுக்கு அதெல்லாம் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமியை வழிபட்டு வாருங்கள். மலைக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களால் முடிந்த அந்த நெய் பலகாரங்கள் வாங்கி மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. நெய் பலகாரம் வாங்கி நீங்கள் தானமாக மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாபெரும் ஏற்றம் ஏற்படும் என்பதில் கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது.
நிச்சயமாக இந்த தை மாதம் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக மாற்றம் உண்டு. இந்த ரிஷபராசிக்கு மாபெரும் மாற்றம் உண்டு. அற்புதமான மாற்றங்கள், வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய சூழல், இதெல்லாம் அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி பிறக்கும் என்பது உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் நிதர்சனமான உண்மை. 100% உங்கள் வாழ்க்கையில் நன்மையே நடக்கும். இது ரிஷப ராசிக்கு உண்டான தை மாத ராசி பலன்கள். நன்றி, வாழ்க வளமுடன். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் A.S. Sivakumar.